Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நாம் என்ன முக்கியமாக பார்க்க போகிறோன்னா, அமாவாசை அன்று பார்த்திங்கன்னா சமையலில் நாம் எல்லா காய்கறிகளையும் சேர்த்து சமைக்கக்கூடாதுங்க. அந்த அன்னைக்கு சமைக்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னு இருக்குது. இது நாம் முன்னோர்கள் சொல்லி வச்சது தாங்க. இந்தந்த காய்கறிகளை தான் சேர்க்கணும், இந்தந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு நியதி இருக்குங்க. அது எந்தெந்த காய்கறிகள் அப்படின்றத இந்த பதிவில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
வருடத்தில் மூன்று அமாவாசைகள் முக்கியமானது என சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்கள். வருடம் முழுவதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடு கொடுக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே மிக மிக நன்மைகள், நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குங்க. அமாவாசை தினத்தன்று முக்கியமாக செய்ய வேண்டிய காரியங்களில் ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு வாழை இலை விரித்து படையல் போடுவது. அந்த அன்னைக்கு முன்னோர்களுக்கு இந்த படையல் சாப்பாடு அப்படின்றது மிக முக்கியமானது. அந்த படையல் சாப்பாடில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னு முக்கியமான காய்கறிகள் இருக்குங்க. அந்த காய்கறிகளை நாம் சேர்த்து சமைத்து வழிபாடு செய்வதன் மூலம், முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பித்ரு தோஷம் நீங்கி அவர்களுடைய பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு ஆசிர்வாதம் கிடைச்சாலே நம் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி கண்டிப்பாக செல்வ வளம் பெருகுங்க. அப்பேற்பட்ட காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. அமாவாசை சமையலில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய காய்கறிகள்: அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பெரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், மா இஞ்சி, பாகற்காய், மிளகு, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய். இந்த காய்கறிகளை முக்கியமாக அமாவாசை தினத்தன்று சேர்க்கணுங்க. இதில் சில காய்கறிகள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இந்த காய்கறிகளில் கிடைச்ச காய்கறிகளை நீங்கள் வச்சு அமாவாசை தினத்தன்று சமையலில் சேர்க்கலாங்க. இது மிக மிக முக்கியமான காய்கறி வகைகள். இந்த காய்கறி வகைகளை நாம் சமைச்சு முன்னோர்களுக்கு படைப்பதன் மூலம் அவர்களுடைய பரிபூரண ஆசிர்வாதமும் நமக்கு பித்திரு தோஷமும் நீங்கிடுங்க. இந்த வருஷம் தை அமாவாசை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த நாளில் நாம் எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் சிராத்தம் செய்யணும், அந்த அன்னைக்கு எந்த நேரம் நாம் முன்னோர்களை வழிபடணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.